வணக்கம், இது swissnews7 செய்திகள். இந்த ஆண்டு இறுதிக்குள் பயோமெட்ரிக்கல் சுவிஸ் அடையாள அட்டை. இந்த ஆண்டின் இறுதிக்குள் சுவிட்சர்லாந்தின் பயோமெட்ரிக் சுவிஸ் அடையாள அட்டை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிப் கொண்ட புதிய அடையாள அட்டையை உருவாக்குவதில் பெடரல் போலீஸ் அலுவலகம் மற்றும் அதன் பெடரல் மற்றும் கண்டோனல் பங்காளர்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். பயோமெட்ரிக் தரவுகளை கொண்ட சிப் போலியான தயாரிப்பு போன்ற தவறான பயன்பாட்டிலிருந்து அடையாள அட்டையை இன்னும் சிறப்பாக பாதுகாக்க வேண்டும் என்று பெடரல் போலீஸ் தெரிவித்துள்ளது. சுவிஸ் கடவுச்சீட்டில் ஏற்கனவே இந்த வகையான சிப் உள்ளது. அடையாள அட்டை நேரடியாக வழங்கப்படும் போது மட்டுமே பயோமெட்ரிக் தரவை படிக்க முடியும். தொலைவில் உள்ள தரவை படிக்க முடியாது என்று பெட்போல் கூறுகிறது. சுவிட்சர்லாந்திற்கு சமமாக தரவு பாதுகாப்பு விதிமுறைகளை கொண்ட நாடுகள் மட்டுமே கைரேகைகளை அணுக அனுமதிக்கப்படும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பின்பற்றி இந்த மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டில் ஐரோப்பிய நாடாளுமன்றமும் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலும் ஒரு ஒழுங்குமுறையை ஏற்றுக்கொண்டன. அதன்படி உறுப்பு நாடுகள் 2021 முதல் பயோமெட்ரிக் அடையாள அட்டைகளை வழங்கும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பினராக இல்லாத சுவிட்சர்லாந்து தனிநபர்களின் சுதந்திரமான இயக்கம் குறித்த திருத்தப்பட்ட ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்த ஒரு வருடத்துக்குள் சிப் கொண்ட அடையாள அட்டையை அறிமுகப்படுத்த வேண்டும். சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான ஒப்பந்த பொதியின் ஒரு பகுதியாக பயோமெட்ரிக் அடையாள அட்டை இருந்தது. அது பின்னர் தொடங்கப்பட்டது. இது 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் தயாராக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னர் வழங்கப்பட்ட பயோமெட்ரிக் அல்லாத அடையாள அட்டைகள் காலாவதி திகதி வரை, அதாவது பெரியவர்களுக்கு 10 ஆண்டுகள் வரை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பயணம் செய்வதற்கு செல்லுபடியாகும். அதன்படி பிற ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு பயணம் செய்வதற்கு பயோமெட்ரிக் அடையாள அட்டைகளை பெட்போல் பரிந்துரைக்கிறது. பயோமெட்ரிக் கடவுச்சீட்டுகள் மூலமும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு பயணம் செய்ய முடியும். சுவிட்சர்லாந்தில் உங்கள் அடையாளம் காண அடையாள அட்டைகள் மட்டுமே பயன்படுத்த விரும்பினால் நீங்கள் இன்னும் பயோமெட்ரிக் அல்லாத மதிப்பை வழங்கலாம்.